ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி அக்டோபர் 4 செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் யூனிவர்ஸ் சொல்கிற ராசி பலன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். 12 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி நடக்க போகிற மாற்றங்கள் என்ன, ஏற்றங்கள் என்ன, என்னென்ன புதிய வரவுகள், புதிய தொடக்கங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன ஏற்றங்கள் இருக்குது வாழ்க்கையில், யூனிவர்ஸ் கொடுக்குற வழிகாட்டல்கள் என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். 12 ராசிகளுக்குமான இன்றைய ராசி பலன். ஓகே, மேஷ ராசி கிங் ஆஃப் ஷர்ட்ஸ், ரிஷப ராசி ஏஸ் ஆஃப் கப்ஸ், மிதுன ராசி ஃபைவ் ஆஃப் ஷார்ட்ஸ், கடக ராசி எயிட் ஆஃப் கப்ஸ், சிம்ம ராசி தி எம்ப்ரஸ், கன்னி ராசி த்ரீ ஆஃப் வான்ஸ், துலாம் ராசி டெவில் கார்டு, விருச்சிக ராசி டெம்பரன்ஸ், தனுசு ராசி ஜஸ்டிஸ், மகர ராசி ஏஸ் ஆஃப் பென்டகிள்ஸ், கும்ப ராசி செவன் ஆஃப் கப்ஸ், மீன ராசி ஃபைவ் ஆஃப் கப்ஸ். ஓகே, இப்போ இந்த 12 ராசிகளுக்குமான இன்றைய ராசி பலன் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசி. மேஷ ராசிக்கு கிங் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப தெளிவான முடிவுகளை எடுக்க போகிறீங்க. ஓகே, எதுக்குமே வந்து பயப்படாமல் ஒரு நீதி, நேர்மை அந்த மாதிரி நியாயத்துக்காக இன்றைக்கி நீங்கள் துணை நிற்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? யாராவது உங்களோட உண்மைத்தன்மையை வந்து சந்தேகப்பட்டாலும் நீங்கள் வந்து காமாக இருக்கணும். ஓகேவா? லாஜிக் அண்ட் ஹானஸ்டி தான் வந்து இன்றைக்கி உங்கள் சக்ஸஸுக்கு வழிகாட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் எமோஷன்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸை விட புத்திசாலித்தனமாக நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா சக்ஸஸ் சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, வேலையை பொறுத்த வரைக்கும் லீடர்ஷிப் எனர்ஜி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ எல்லா முடிவுகளுமே உங்கள் பக்கம்தான், உங்களை நோக்கி தான் வரும். ஓகேங்களா? இதுதான் மேஷ ராசிக்கு இன்றைக்கி யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ். அடுத்து ரிஷப ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஏஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து நிறைய நியூ பிகினிங்ஸ் உங்கள் வாழ்க்கையில் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நியூ எமோஷன்ஸ், நியூ ஃபீலிங்ஸ் அது எல்லாமும் உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி வரும். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து உங்கள் மனசு நிறைய ஒரு அன்பு, ஒரு பொறுமை, இது எல்லாமே இருக்கும். மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும் இன்றைக்கி. ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து ஒரு நியூ லவ் பிகினிங்குக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா பழைய ரிலேஷன்ஷிப்லேயே திரும்பவும் வந்து ஒரு வார்ம்த் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? வேலையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் மிகுந்த ஒரு நாளாக இன்றைக்கி நாள் இருக்கும் உங்களுக்கு. உங்கள் மனசு சொல்கிற விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? நீங்கள் வந்து உங்களை தேடி ஒரு அஃபெக்ஷன் வருது அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணுங்கள், அதுக்கு அனுமதி கொடுங்க, அது நிச்சயமாக வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா மிதுன ராசி, ஃபைவ் ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சில ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து இன்றைக்கி உங்கள் லைஃப்பில் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இன்றைக்கி வந்து யார் கூடவாவது தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் வரும், தேவையில்லாமல் யாரையாவது நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கான சுச்சுவேஷன்ஸ் அமையும். நீங்கள் அதை வந்து உங்கள் ஈகோவால் பெரிய பிரச்சனையாக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை வந்து பெருசாக மாற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பழைய காயம், அது பழைய வலிகள், அதை பற்றியெல்லாம் நீங்கள் பேசலாம். உங்களுக்குள்ளே ஏற்பட்ட பழைய பிரச்சனைகள் பற்றியெல்லாம் நீங்கள் இன்றைக்கி பேசலாம். அதனால் இன்னும் பிரச்சனை பெருசாகும். ஆனால் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா சொல்யூஷன் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ பழைய பிரச்சனைகளை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து வேலையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துல ஒரு காம்படிஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப டிப்ளமேட்டிக்காக இருக்கணும். டிப்ளமசியால் இன்றைக்கி நீங்கள் ஜெயிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நீங்கள் ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை, மனசு அமைதியோடு இருக்கணும், அதுதான் முக்கியம்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் தேவையில்லாமல் ஆர்குமெண்ட் பண்ணிங்கன்னா ஆர்குமெண்ட்ஸில் you may win, ஆனால் மன அமைதி கெடும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கடகராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா எயிட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் எமோஷ்னலி ஒரு டிட்டாச் ஆகிற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு அமையும். ஓகேவா? ஒரு சாப்டர் முடிஞ்சு ஒரு நியூ சாப்டர் உங்கள் லைஃப்பில் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பழைய ரிலேஷன்ஷிப்பை விட்டுட்டு, பழைய பர்சனை விட்டுட்டு புதுசாக ஒரு எனர்ஜியை நீங்கள் எம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி அமையும். ஓகேங்களா? வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மனசு வந்து ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கு. ஸோ அது மனசு என்ன சொல்லுதோ அதுபடியே கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், உங்களுக்கான ரெக்கக்னேஷன் கிடைக்காம இருக்கலாம், நிறைய போட்டிகள், பொறாமைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கலாம், ஓவர் ப்ரெஷர் இருக்கலாம். ஸோ உங்கள் மனசு ரொம்ப நாளாகவே வந்து வேறு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதை கேளுங்கன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஸோ வந்து நீங்கள் வந்து சில விஷயங்களை வந்து விட்டு விலகுனீங்க அப்படின்னா அது வந்து உங்கள் வளர்ச்சிக்கு வந்து இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ஸ்டெப்பாக இருக்கும். உங்கள் வளர்ச்சிக்கு வந்து அவசியமான ஒன்றா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா எம்ப்ரெஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு அபண்டன்ஸ், ஒரு க்ரியேட்டிவிட்டி எனர்ஜியை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேவா? உங்களோட ஐடியாஸ் எல்லாமே நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும் இன்றைக்கி. உங்களுடைய அழகும், உங்களுடைய அன்பு, உங்களோட பிஹேவியர், உங்களுடைய செல்ஃப் ஒர்த், இது எல்லாமே இன்றைக்கி மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு கேர் அண்ட் நர்ச்சரிங் எனர்ஜி இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணலாம். உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேங்களா? வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கையோடு நீங்கள் வந்து ஒவ்வொரு அடியை எடுத்து வைங்க, நம்பிக்கையோடு முன்னேறுங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நீங்கள் எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் மற்றவங்க மேலே அன்பு, கேர் இதெல்லாம் கொடுக்கும்போது இந்த பிரபஞ்சத்தோட மொத்த ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா கன்னிராசி. கன்னிராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 3 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து உங்களோட முயற்சிகளோட பலனை வந்து எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அது வந்து ஆன் the வே. ஓகேங்களா? நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கிற விஷயம் உங்களை நோக்கி வந்துட்டுருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருங்க, வந்துடும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிற பர்சனோட நினைப்பை வந்து இன்றைக்கி உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். அவங்கக்கிட்டேருந்து கம்யூனிகேஷன் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? மெசேஜ் பண்ணலாம், கால் பண்ணலாம், ஏதோ ஒரு விதத்தில் உங்களை இன்றைக்கி அவங்க கம்யூனிகேட் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸ்பென்ஷன் எனர்ஜி வந்து இன்றைக்கி இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகள் பெரிய பெரிய கம்பெனிஸ்லேருந்து கிடைக்கலாம், இல்லை வெளிநாட்டிலேருந்து கூட வாய்ப்புகள் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் நம்பிக்கையோடு வெயிட் பண்ணுங்கள், நீங்கள் விதைச்ச விதை வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா டெவில் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் அட்டாச்மெண்ட் அல்லது வந்து ஒரு ஓவர் கண்ட்ரோல் இல்லை ஒரு ஏதோ ஒரு டாக்ஸிக் பேட்டர்னில் இருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கி விடுபடணும். ஓகேங்களா? நீங்கள் உங்களை வந்து எந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப அடிக்டடாக இருக்கீங்க, யார்கிட்ட ரொம்ப அட்டாச்சாக இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அதிலேருந்து நீங்கள் வெளியே வரணும். ஓகேவா? ஓவர் அட்டாச்மெண்ட், ஓவர் அடிக்ஷன் இது எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு பிரச்சனையை க்ரியேட் பண்ணும். ஸோ நெகட்டிவ் எனர்ஜி டாமினேஷன் இருக்குது அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து எந்த விஷயத்துலையுமே நீங்கள் ரொம்ப ஈடுபாட்டோடு இருந்தீங்கன்னா பிரச்சனையாக தான் இருக்கும் அது. ஓகேவா? லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொசசிவாக இருக்காதீங்க.
அதே மாதிரி எமோஷ்னலி டிபெண்டன்சியை வந்து நீங்கள் குறைக்கணும். ஓகேங்களா? அதுதான் யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணணும் எல்லாத்தையுமே. ஸோ வந்து ஃப்ரீடம் வந்து உங்ககிட்ட இருந்து தான் தொடங்குது. ஓகேவா? யாரையுமே கண்ட்ரோல் பண்ணாதீங்க. யார்கிட்டையும் நீங்களும் கண்ட்ரோல்டாக, யாருக்கு கீழேயும் நீங்கள் ரொம்ப கண்ட்ரோல்டாக போய் இருக்க வேண்டாம். எந்த விஷயத்துக்கும் அடிக்ட் ஆக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா டெம்பரன்ஸ் கார்டு வந்திருக்கு. Balance, patience and healing energy. Okay, so இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு காம் எனர்ஜியில் இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு பேலன்ஸ் வந்து இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ரெண்டு பேருக்குள்ளே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, புரிஞ்சுக்காமல் ஒரு ப்ராப்ளம்ஸாகவே போயிட்டுருக்கு அப்படின்னா இன்றைக்கி அது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுப்பீங்க. ஓகே, வேலையை பொறுத்த வரைக்கும் ஸ்லோ பட் ஸ்டெடி க்ரோத். ஓகேங்களா? டைமிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எந்த விஷயத்துக்கும் இன்றைக்கி அவசரப்படாதீங்க, ரொம்ப நிதானமாக இருங்க. டிவைன் டைமிங் வந்து உங்களுக்காக வேலை பார்த்துட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோன்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு வந்து ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு fair decision and karma balancing நாள். ஓகேவா? ஜஸ்டிஸ் கார்டு வருதுன்னாலே கர்மா ஆக்டிவ் ஆகிட்டுன்னு அர்த்தம். ஸோ கர்மா ஆக்டிவேஷனில் இருக்கும்போது நம்மளும் அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும். ஓகேங்களா? நீங்கள் உண்மையாக இருந்தீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் எப்போவுமே உங்களுக்கு ஃபேவராக தான் எல்லா விஷயத்தையும் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் யார் உண்மையாக இருக்காங்க அப்படிங்கிறத யூனிவர்ஸ் இன்றைக்கி உங்களுக்கு காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, வேலையை பொறுத்த வரைக்கும் லீகல் மேட்டர்ஸ் இல்லை வந்து ஏதாவது கான்ட்ராக்ட் இருக்குது, ஏதாவது சைன் பண்ணணும் அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? வந்து ஒரு ஒரு உங்களுக்கான ஜஸ்டிஸ் வந்து டிலே ஆகலாம், பட் அது வந்து தோற்காது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு புதிய ஆரம்பம் இருக்குது உங்கள் வாழ்க்கையில். ஓகேவா? ஒரு மெட்டீரியல் க்ரோத் இருக்குது. ஃபினான்ஷியல் வைஸ் நீங்கள் ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூ ஸ்டேபிள் ரிலேஷன்ஷிப் வந்து இன்றைக்கி உங்கள் லைஃப்பில் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. வேலையை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோஷனுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நியூ ஆஃபர்ஸ் உங்களுக்கு கிடைக்கலாம். பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸ் க்ரோத்துக்கான வாய்ப்புகளும் இன்றைக்கி சிறப்பாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் நம்பிக்கை வச்சிங்க அப்படின்னா யூனிவர்ஸ் உங்களுக்கான வழியை காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 7 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ இது வந்து கன்ஃபியூஷன் எனர்ஜி. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு முன்னாடி நிறைய சாய்ஸஸ் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் அது எல்லாமே நிஜம் கிடையாது. மாயையாக இருக்கலாம், அதில் நிறைய ஃபேக் பொய்கள் நிறையா இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப தெளிவாக இருந்து தான் ஒவ்வொரு விஷயத்தையும் மூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் யாரை நம்பலாம் அப்படிங்கிறதுல உங்களுக்கு நிறைய குழப்பம் வரும். உங்களோட இன்ட்யூஷனை கேளுங்க. உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு முடிவையும் எடுங்க. ஓகே, வேலையை பொறுத்த வரைக்கும் நிறைய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நிறைய சான்சஸ் வர்றதுக்கான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் அமையும். ஒரே பாதையை தெளிவாக அழகாக சூஸ் பண்ணுங்கள். ஓகே, எல்லாமே இதை விட அது பெட்டர், அதை விட இது பெட்டருங்கிற மாதிரி இருக்கும். பட் யோசித்து நீங்கள் ஒரு டிசிஷனை எடுக்கணும். ஓகேவா? ட்ரீம்ஸ் எல்லாமே ரியாலிட்டி ஆகாது. உண்மையை தெரிஞ்சு நீங்கள் டிசிஷன் எடுக்கணும். ஓகே, அடுத்து மீன ராசியை பார்த்தோம் அப்படின்னா 5 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ஒரு பாஸ்ட் ரெக்ரெட், ஒரு லாங்கிங் எனர்ஜி. ஆனால் வந்து இதுக்கப்புறம் ஒரு ஹீலிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா நம்ம எடுத்துக்கலாம். லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பழைய பர்சன் வந்து உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாங்க மென்டலி. ஓகேவா? அவங்களோட நினைவுகள் இன்றைக்கி வந்து உங்களை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு நியூ லவ்வும் உங்கள் வாழ்க்கையில் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு லாஸால் வந்து ஒரு புதிய ஒரு டைரெக்ஷன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு விஷயத்தை இழப்பீங்க, ஆனால் இன்னொரு பெட்டரான ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து மறந்த விஷயங்களை பற்றி நினைக்க வேண்டாம். ஏற்கனவே இது வேண்டாம் அப்படின்னு விட்டு விலகின விஷயங்களை திரும்ப திரும்ப நினைக்காதீங்க. யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு புதுசாக நிறைய சாப்டர்ஸ் வச்சுருக்காங்க, அதுக்கு ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஓவரால் எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு க்ளோஷர், ஒரு ஹீலிங், ஒரு நியூ பிகினிங் அது எல்லாமே இருக்குது. ஓகே, சில பேருக்கு வந்து ரெக்ரெட் இருந்தாலுமே அது வந்து வளர்ச்சிக்கான ஒரு வழியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ மைண்டை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. இன்ட்யூஷன் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு டிசிஷனும் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங். இதுதான் வந்து 12 ராசிகளுக்குமான இன்றைய ராசி பலன். ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆச்சுன்னா உங்கள் ஜோடியாக் சைனோடைய என் கூட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் TarotReading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களும் பயன்பெறுற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you.